அப்படின்னு பயங்கர சந்தோஷம் ரெண்டு பேருக்கும். இவங்களோட டூருக்கு போயிட்டு வந்து என் வேலையை ஆரம்பிச்சது. வேற அதை விட பெருசா ஒன்றும் இல்லை, சாதிக்கிறதுக்கு இல்லை. அப்படி காதல் வளர்த்த ஒரு படம் அது. அந்த படம் மட்டும் இல்லை, அமர்க்களத்துல அப்படிதான். ஷாலினி அஜித் லவ் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியாது. நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அஜித்துக்கு. அஜித், சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாத, நான் ஃபேமிலிக்காக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன், புரியுதா? ஏன்னா சினிமா அப்படி இப்படின்னு அப்படியே அதை வந்து சரண் சார் டைரக்டர் அவர் இதுல பாக்குறாரு மானிட்டர்ல, என்ன அவன் சீரியஸா பேசிட்டு இருக்கிறான், வாங்க கூப்பிட்டாரு. என்ன பண்றீங்க? இல்லப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறேன். என்ன அட்வைஸ்? இல்ல இந்த மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க யாரையும் லவ் பண்ண வேணாம் அப்படி. பாவி, ஷாலினி லவ் பண்றாங்க, அடுத்த மாசம் கல்யாணம், உனக்கு படம் வேணுமா வேணாமா இத்தோட போயிடு மிரட்டினாங்க. அத்தோட வாழ முன்னோன்னா நான் பேசவே இல்லை. அதுக்கப்புறம் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ஒரு திரைப்படம் மறுபடியும் ரிலீஸ் ஆகும்போது இவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அற்புதமான ஒரு படம் இது. நிறைய விஷயங்கள் சொல்றதுக்கு இருக்குது. அது முதல்ல வந்து ப்ரொடியூசர்ஸுக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கோல்மால் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் மொரிஷியஸே போயிருக்காங்க. டூர் மாதிரி போயிட்டு போயிட்டு வருவோம் நாங்கள். மொரிஷியஸ் எல்லாம் கேட்பாங்க, என்னய்யா மயிலாப்பூர் போற மாதிரி போயிட்டு வரியா அப்படின்னு. அந்த மாதிரி அந்த அற்புதமான திரைப்படம் எடுத்தவர் பொன்குமார் தான் இயக்குனர். அது ரொம்ப அற்புதமா இருந்துச்சு திரைப்படம் பார்க்கறதுக்கு. இவர் சொன்ன மாதிரி ஃப்ரெண்டு, அவங்க ரெண்டு 4 லட்சம் ஃப்ரெண்ட்ஸுன்றாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் நண்பர் கணேஷ் பாபு சொன்னதுல சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டியது. சித்திக் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு டைலாக் கூட வெளியே டைலாக் எழுத விட மாட்டார். அவர் ஏதோ அந்த இடத்துல ஸ்பாட்ல இருந்து ஒரு வடிவேல் சிரிச்சுன்னு பார்த்து சொல்லிட்டாரு. ஆனா எல்லா டைலாக்குமே சித்திக் சார் ஸ்கிரிப்ட்ல இருக்கும். ஒரு டைலாக் நான் ஒரு டைலாக் ரைட்டரா ஒர்க் பண்ணுவேன் பாஸ்கர் ராஸ்கல்ல, ஒரு டைலாக் கூட ஒரு வேற டைலாக் சொல்ல விட மாட்டாரு. எந்த வேணான்றாரு, எனக்கு தெரியும் இது போதும் அப்படின்றாரு. ஆனா ஆணையே பிடிக்கணும் டைலாக் வந்து சித்திக் சார் கோகுல் கிருஷ்ணா எழுதின டைலாக் தான். அதுல வந்து வடிவேல் சொன்ன டைலாக் எல்லாம் கிடையாது. தவறான ஒரு செய்தியாக போச்சு அது. ஏன்னா நான் ஸ்பாட்ல இருக்கிற எனக்கு தெரியும், ஒரு டைலாக் கூட ஒரு சொல்ல விட மாட்டார். ஒரே ஒரு டைலாக் நான் சொந்தமா போட்டேன் அந்த படத்துல. பிரமன் ராஜ் சார் கேட்பா, டேய் நேற்று பஸ் ஸ்டாண்ட் என்ன நடந்தது அப்படின்னுவாரு. நான் ஒன்னும் ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னுவேன். ஒன்னும் கட்டு அப்படின்ட்டு டேரக்டர். என்ன இது டைலாக்கு? அவர் என்ன கேட்குற, நீங்க என்ன சொல்றீங்க? இல்லை சார், இது ஒரு மாதிரி கல்ட் ஜோக்கு சார் அப்படி. அதெல்லாம் வேணான்ட்டா. இல்லை இல்லை சார் வச்சுக்கலாம் சார் ப்ளீஸ். சரி சரி வச்சு தொலைங்க அப்படின்னு வச்சுட்டு போனாரு. அந்த ஒரு டைலாக் தான் அந்த டோட்டல் படத்துல சொந்தமா ஒரு நடிகர் சொன்ன டைலாக். அது கூட சிம்பு இருக்கார், டிஆர் சன்னு, அவர் எங்க பார்த்தாலும் சொல்ற டைலாக் தான். சார் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்ல ஆணைய புடுங்கனோட ரொம்ப பிடிச்ச டைலாக் ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த மாதிரி சித்திக் சாரை பொறுத்தவரைக்கும் everything is in paper.
Everything is mind. ஒண்ணு கூட வெளியே எடுக்க மாட்டாரு. அதே மாதிரி கோகுல் கிருஷ்ணாட்ட டைலாக் எழுதிட்டு அதை படிக்க சொல்லுவாரு. படிக்கும் ஒரு வார்த்தை விட்டாலும் திருப்பி எழுத சொல்லுவாரு. அதே பாஸ்கர் ராஸ்கல் நான் டைலாக் ரைட்டர் ஒர்க் பண்ணதுனால சொல்றேன், எல்லா டைலாக்ஸும் அவரு கண்டிப்பா பண்ணுவாரு. அற்புதமான ஒரு திரைப்படம். ஃப்ரெண்ட்ஸ் நேரத்துல சூர்யா நானும் ரொம்ப ரொம்ப ஜோவியலா பழகிட்டு இருப்போம். ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நான் வந்து உடுமலைப்பேட்டில் ஷூட்டிங், ஃப்ரெண்ட்ஸ் ஷூட்டிங், அப்போ தெனாலி ஷூட்டிங் கொடைக்கானல் மேலே நடக்கும். நைட்டு இங்கேருந்து காரில் கிளம்பி மேலே போனோம். அங்கே போயிட்டு ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு அங்கேருந்து நைட்டு கிளம்பி இங்கே வரணும். அவ்வளோ பிஸி. அந்த நேரத்தில் இங்கேருந்து போகும்போது சூர்யா வந்து, ஜோதிகா கேட்டதா சொல்லு, இது கேட்கறது என் வேலை. உடனே நான் அங்கே போய், madam Suriya about you asking, எனக்கு பாதி இங்கிலீஷ் தான் தெரியும் சொல்லி முடிச்சாங்க. Yes thank you அப்படின்வாங்க. மறுபடியும் போகும்போது என்னை பற்றி சொல்லுங்க. நான் கை வந்தப்பா தங்கச்சி ஒன்று கேட்டதுப்பா அப்படின்னு பயங்கர சந்தோஷம் ரெண்டு பேருக்கும். இவங்களோட டூருக்கு போயிட்டு வந்து என் வேலையை ஆரம்பிச்சது. வேற அதை விட பெருசா ஒன்றும் இல்லை, சாதிக்கிறதுக்கு இல்லை. அப்படி காதல் வளர்த்த ஒரு படம் அது. அந்த படம் மட்டும் இல்லை, அமர்க்களத்தில் அப்படிதான். ஷாலினி அஜித் லவ் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியாது. நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அஜித்துக்கு. அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாத, நான் ஃபேமிலிக்காக லவ் பண்ணி கல்யாணம் பண்ண, புரியுதா? ஏன்னா சினிமா அப்படி இப்படின்னு அப்படியே அதை வந்து சரண் சார் டைரக்டர் அவர் இதுல பாக்குறாரு மானிட்டர்ல, என்ன அவன் சீரியஸா பேசிட்டு இருக்கிறான், வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. என்ன பண்றீங்க? இல்லப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறேன். என்ன அட்வைஸ்? இல்ல இந்த மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க யாரையும் லவ் பண்ண வேணாம் அப்படி. பாவி ஷாலினி லவ் பண்றாங்க, அடுத்த மாசம் கல்யாணம், உனக்கு படம் வேணுமா வேணாமா இத்தோட போயிடு மிரட்டினா அத்தோட வாழ முன்னோன்னா நான் பேசவே இல்லை அதுக்கப்புறம். அதனால ஒரு அற்புதமான திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் ரசித்து ரசித்து பண்ணார் டைரக்டர். அவர் வந்து ஒரு கிரேட் ஹியூமரிஸ்ட். அவர் வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியாது. அப்படி ஒரு டைரக்டர் இருந்தது எங்களுக்கெல்லாம் மாபெரும் இழப்பு. ஒரு டைரக்டர் இல்லாமல் ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ண நேசமணி கேரக்டர் அவர் தான் கிரியேட் பண்ணார். அது வந்து ஜெகி பண்ணியிருப்பார் அதுல. அதே மாதிரி llaiyaraaja வந்து படம் பார்த்துட்டு சொன்னாரு, சூர்யா பண்ணாரு, விஜய் பண்ணாரு, ஓகே, ஆனா அந்த கேரக்டர் ரமேஷ் கண்ணா செலக்ட் பண்ணீங்க பாருங்க, அதான் கரெக்ட் இருந்தாரு. ஏன்னா அந்த கேரக்டர் படத்துல மலையாளத்துல சீனிவாசன் பண்ணியிருப்பாரு. Is a director, actor, writer. அதனால நானும் டைரக்டர் ஆக்டரே என்னால அது ரொம்ப ஒரு பிடிச்சி போச்சு. அதனால அவர் சொன்னார், நீங்க கரெக்டான ஆளை செலக்ட் பண்ணீங்கன்னு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதுல ஃப்ரெண்ட்ஸ்ல நமக்கு பாதி. இப்போ பாருங்க, 23 வருஷம் கழிச்சு மறுபடியும் படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு பெரிய ப்ரெஸ் மீட் எல்லாம் வைக்கிறோம்னா ஒரு நமக்கு ஒரு காட்ஸ் கிஃப்ட் தான் இல்லையா? யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் வந்தான்னு சொன்னாங்க, நான் ஸ்கூல்ல படிக்கும் பார்த்தேன், ஸ்கூல்ல படிக்கும் பார்த்தேன். இப்பதான் தெரியும் நிறைய பேர் ஸ்கூல்ல படிச்சிருக்காங்க. அந்த விஷயம் எனக்கு இப்போ வெளியில் லீக் ஆகுது.
இல்லை எல்லாம் சின்ன பசங்க பார்த்து பூரா ஏதோ நம்மளை பார்க்கும்போது அப்படி பெருசா பாக்குறாங்க, இவர் என்ன இப்படியே இருக்கிறாரு, இன்னும் ஒரு வயசாக மாட்டேங்குது, கிண்டல் பண்ணிட்டு போறாங்க பசங்க. நான் இந்த மாதிரி சட்டை போட்டா வீட்டுல திட்டுறாங்க, சார் வயசாயிடுச்சுல இன்னும் இந்த ஒரு சட்டை போட இல்லம்மா ஒரு கிளாமருக்கு போடுறேன் அப்படின்னு. அதனால நல்ல ஒரு படம், திரைப்படம் என்னைக்குமே இருக்குது. அந்த காலத்துல நாங்க சினிமா வர்ற காலத்துல என்ன கேட்பாங்க, உங்களுக்கு பிடிச்ச காமெடி படம் என்னன்னு. காதலிக்க நேரமில்லை, ஊட்டி வர ஒருவன் சொல்லுவோம். அந்த ரெண்டு படமும் இப்போ பார்த்தாலும் எவ்வளவு வேணா சிரிக்கலாம். அது மாதிரி இப்போ சிரிப்பதற்கான ஒரு படம் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்போ நான் ஷூட்டிங்லாம் போகும்போது எங்களை வெளியே அவுட்டோர் போகும்போது கேட்பாங்க, என்ன சார் ஒரு காமெடி படம் பண்ண மாட்டேன்றீங்களா சார், சிரிச்சு ரொம்ப நாளாச்சு சார், தியேட்டருக்கு வந்தா எப்படியே சார் உயிர் எடுக்கிறீங்க. நான் சொன்னேன், அப்படிதான் ஆகி போச்சு, மாறி போச்சு. ஏன் சார் நீங்க டைரக்ட் பண்ணக்கூடாதுன்னாங்க. நான் சொன்னேன், டைரக்ட் பண்ணலாம், ஆனா டைரக்ட் பண்ணலாம் இந்த காலத்துல ட்ரக் விற்கணும், இல்லைன்னா துப்பாக்கி புதுசாக கண்டுபிடிக்கணும், இது பண்ணாலும் கதை பண்ண முடியும். அப்படி ஆயிடுச்சு. இப்போ நல்ல ஒரு கதை, சென்டிமெண்ட், சிரிப்புன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால இந்த படம் நிச்சயமா தியேட்டர்ல பெரிய லெவல்ல போகணும்னு இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். விஜய் தேவரகொண்டா. அது சொல்லணும்னா நிறைய விஷயம் இருக்குது. இந்த கடிகாரம் உடைக்கிற சீன் இருக்கு இல்லையா, அந்த சீன்ல கடிகாரம் உடைச்ச உடனே விஜயோ சூர்யாவோ சிரிச்சிடுவாங்க, அவ்வளவுதான். அது மறுபடியும் அசம்பிள் பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகும். மறுபடியும் எடுத்து மறுபடியும் ரெடி பண்ணி போட்டோன்னு ஐயோ பிடிக்கலன்னு டம்மல் உடஞ்சிரும், உடஞ்சோன்னு சிரிச்சிடுவாங்க. இப்போ கூட படம் பார்த்தீங்கன்னா விஜயும் சூர்யாவும் அப்படி திரும்பி நின்று சிரிச்சிட்டு இருப்பாங்க பார்க்கறதுக்கு. அதனால அந்த படம் அந்த ஷாட்டு அவ்வளோ இருக்கும். அதே மாதிரி Vadivelu க்கு தலையில சுத்தி போட்ட ஷாட் இருக்கும். அப்படி அது ஒரு சாஃப்ட் ஃபுட்டு தான், தலையில போட்டா வலிக்கும், லைட்டா போட்டாலும் வலிக்கும்ல. டைரக்டர் டைலாக் ஆயிட்டார் கோபாலகிருஷ்ணா, நடு மண்டல் லட்சன் போட்டான்னு. அது நடு மண்டல் விழ மாட்டேங்குது, இங்க விழுது, இங்க விழுது, இங்க விழுது. இங்க Vadivelu கேட்கற, டேய் என்னால வேணுட்டு பண்ணே, நானா பண்றேன், அது தானா அப்படி விழுதுப்பா, அது சாஃப்ட் வுட்டு, ஸ்ட்ரைட் வெயிட்டான டக்குன்னு போகும், அது சைட்ல போகுது. அது மாதிரி நடந்தது. அதே மாதிரி விஜய் சார் வந்து ரொம்ப அற்புதமா பழகுவார். அந்த ஷூட்டிங் வர்ற வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. நம்மெல்லாம் போய் முதல்ல டைரக்டர் டைலாக் எல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு என்னமோ அதை ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டு இருப்போம்ல. அவர் அதெல்லாம் பண்ண சைலண்டா இருப்பாரு. வந்து ஸ்பாட்ல நடிச்சாருன்னா அற்புதமா நடிச்சுட்டு போயிடுவாரு. அது எப்படிதான் அவருக்கு வருதோ தெரியல. அவரு அந்த பான் கிஃப்ட் நினைக்கிறேன் அவருக்கு. அதே மாதிரி ஆமா பான் கிஃப்ட் அவருக்கு. அதே மாதிரி டப்பிங் கூட சரி, நான் போனா ஒரு டப்பிங் ஒரு லூப் வந்து ஒரு 4 தடவை பேசுவேன். ஆனா அவர் அப்படி இல்லை, ஒரே தடவை பார்ப்பாரு, கரெக்டா பேசுவார் டப்பிங்க. அவர் எக்ஸ்ட்ரானரி ஆர்டிஸ்ட் டப்பிங். அவரு எனக்கு தெரிஞ்ச நடிகர்கள் சிவாஜி கணேசன் மட்டும் தான் அவர் பேசியிருக்காரு. அவர் மட்டும்தான் ஒரு தடவை போட்டுட்டு அப்படி பார்த்தாருன்னு வச்சுங்களேன், போடுறா ரீல் என்னவாரு, போட்டா படை பாடலாம், போட்டாலும் ஒரே டைம் தான் கரெக்டா பேசுவார். அது மாதிரி விஜய் அவ்வளோ அற்புதமான ஒரு நடிகர், அற்புதமான கேரக்டர். அதே மாதிரி பந்தாலாம் கிடையாது, எங்களோட ஜாலியாக உட்காந்து பேசுவார், சந்தோஷமா இருப்பாரு. எந்த இடத்துலையும் நம்ம நான் ஒரு ஹீரோ, நீ இது நீ காமெடி அப்படிலாம் பழகவே மாட்டார். ரொம்ப அற்புதமான ஒரு பழகம். அது தேவயானி மேடத்தை பத்தி சொல்லணும்னா ரொம்ப முதல்ல ஜோதிகா தான் போட்டாங்க அந்த கேரக்டர்ல, அப்புறம் சிம்ரனை போட்டாங்க, எல்லாம் போயிடுச்சு. அப்புறம் தேவயானி தான் நடிச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு லக் இருக்கு, அவங்க எந்த படம் நடிச்சாலும் சூப்பர் ஹிட். காதல் கோட்டையில் ஆரம்பிச்சு ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் எல்லா படமும் நடித்த படம்லாம் ஹிட்டு. அதனால ரொம்ப அவங்களும் இந்த படத்துல பெரிய பங்காற்றிருக்கு. அந்த கோபம் படுற சீன்லாம் இந்த பாட்டு பார்த்துருப்பீங்கல்ல, அந்த டென்ஷன், அந்த சாங்கு, அதெல்லாம் ரொம்ப அற்புதமா பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நன்றி. அடுத்ததாக திரு பேரரசு அவர்களே.